வணக்கம் நண்பர்களே, மற்றொரு video பதிவிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம். இந்த video பதிவிலே என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போறோம் என்றால், உங்கள் எல்லோருக்கும் நன்கு பிடித்த ஒரு நடிகர் என்று சொன்னால் நிச்சயமாக விஜய் சேதுபதியை சொல்லலாம். அவர் சீனாவிலே செய்திருக்கக்கூடிய ஒரு தரமான சம்பவம், யாருமே எட்ட முடியாத ஒரு மிகப்பெரிய சாதனையை படைத்திருக்கிறார். அது என்ன ஏது என்பதை பற்றி தான் இந்த video பதிவிலே பார்க்க போகின்றோம். வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். சினிமா சம்பந்தப்பட்ட செய்திகள், தகவல்கள், தரவுகளை பெற்றுக்கொள்வதிலே ஆர்வமுள்ளவராக நீங்கள் இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் செய்து ஆல் நோட்டிபிகேஷனை செலக்ட் பண்ணி கொள்ளுங்க. உடனுக்குடன் அன்றாடம் ஒவ்வொரு ஒரு வீடியோக்கள் மூலமாக உங்களுக்கான சினிமா தகவல்கள், சினிமா அப்டேட்ஸ்கள் வந்து சேரும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சீனாவிலே அதிகமான வசூல் பெற்ற ஒரு நடிகராக இப்பொழுது விஜய் சேதுபதி மாறி இருக்கிறார். உங்களுக்கு தெரியும், விஜய் சேதுபதியின் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் அளவிலே திரைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை பதிவு செய்த படம் மகாராஜா. திரைக்கதையிலும் கதை அம்சத்திலும் இந்த திரைப்படம் ரசிக பெருமக்களை வெகுவாக கவர்ந்திருந்தது. விஜய் சேதுபதியினுடைய ஐம்பதாவது திரைப்படமும் கூட. இந்த மகாராஜா என்ற திரைப்படமானது box office கலெக்ஷனிலும் கிட்டத்தட்ட இருநூறு கோடிக்கு மேலே வசூலித்திருந்தது. விஜய் சேதுபதியுடைய சினிமா கரியரிலே மிக அதிகமான வசூலை அள்ளிய ஒரு திரைப்படமாகவும் இந்த மகாராஜா திரைப்படம் தான் இருக்கிறது. இப்படி பல சிறப்புகளை கொண்ட இந்த திரைப்படம் சீன மொழியிலே டப்பிங் செய்யப்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பரிலே சீனாவிலே வெளியிடப்பட்டது. எப்படி தமிழ் ஆடியன்ஸை, தமிழ் ரசிகர்களை கவர்ந்ததோ அதே போல் இந்த திரைப்படம் சீனாவிலும் கூட சீன மக்களை கவர்ந்தெடுப்பதற்கு தவறவில்லை. அங்கும் கூட ஏராளமான சீன ரசிகர்களை இந்த திரைப்படம் மகிழ்ச்சிப்படுத்தி இருக்கிறது, வியப்பில் ஆழ்த்தி இருக்கிறது என்று சொன்னால் மிக இல்லை. உங்களுக்கு தெரியும், இந்த கிழக்கு லடாக்கிலே அடிக்கடி சீன இந்திய உறவிலே விரிசல் ஏற்படுறது மாதிரியான சில முரண்பாடுகள், சில மோதல்கள் அவ்வப்போது நடப்பதுண்டு. ஆனால் அந்த மோதல் சம்பவங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்ததன் பிறகு, சீன இந்திய உறவிலே ஒரு சுமூகமான நிலைப்பாடு எட்டப்பட்டதன் பிறகு சீனாவிலே வெளியாகிய முதல் திரைப்படமும் இந்த மகாராஜா தான். அப்படி இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு சீனாவிலே வெளிவந்த ஒரு இந்திய திரைப்படமானது இவ்வளவு தூரம் வசூலித்திருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக இந்த மகாராஜா திரைப்படம் தான் அத்தனை கௌரவங்களையும் அள்ளி இருக்கிறது. அதே போல இன்னொரு விடயம், இந்த மகாராஜா என்ற திரைப்படமானது சீனாவிலே கடந்த நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெளியிடப்பட்டது. வெளிவந்த முதல் நாளிலே கிட்டத்தட்ட பதினைந்து தசம் ஐந்து கோடியை அள்ளி ஒரு இந்திய திரைப்படமாக இந்த மகாராஜா திரைப்படம் மாறி இருக்கிறது. சீனாவிலே இயங்கக்கூடிய திரைப்படங்கள் சம்பந்தப்பட்ட விமர்சனங்களை செய்யக்கூடிய ஒரு இணையதளம் உண்டு. இந்த திரைப்படத்துக்கு பத்துக்கு எட்டு தசம் ஏழு என்ற ரேட்டிங்கை கொடுத்திருக்கிறது. முதல் முறையாக ஒரு இந்திய திரைப்படம் ஒன்று இவ்வளவு தூரம் இவ்வளவு பெரிய ரேட்டிங்கை பெறுகிறது இதுதான் முதல் முறையா. இந்த விடயத்தினை இந்தியாவில் இருக்கக்கூடிய சீன தூதரகத்திலே வேலை செய்கின்ற ஒரு செய்தி தொடர்பாளர் மகாராஜா என்ற திரைப்படத்தினுடைய போஸ்டரை பகிர்ந்து சீனாவிலே அள்ளி இருக்கக்கூடிய தொன்னூற்றி ஒன்று தசம் ஐந்து ஐந்து என்ற கோடி ரூபாயையும் அந்த தளத்திலே பதிவு செய்து தன்னுடைய எக்ஸ் தளத்திலே வாழ்த்துக்களோடு பரிமாறி இருக்கிறார் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய சிறப்பு. ஒரு தமிழ் திரைப்படமாக நூறு கோடி வசூலை நெருங்கி வருகிறது இந்த திரைப்படம் என்று சொன்னால் அது நிச்சயமாக மகாராஜா என்ற திரைப்படம் மட்டும்தான். எனவே நண்பர்களே, இந்த திரைப்படம் இவ்வளவு தூரம் சீனாவிலே சாதித்துக் கொண்டிருக்கிறது, சீன ரசிகர்களையும் இந்த திரைப்படம் கவர்ந்திருக்கிறது என்கின்ற இந்த தகவலானது, இந்த செய்தியானது நிச்சயமாக சினிமா ரசிகர்களாக நீங்கள் இருந்தாலும் சரி, அல்லது விஜய் சேதுபதியுடைய ரசிகராக நீங்கள் இருந்தாலும் சரி, அவருடைய நடிப்பை ஆசையோடு விம விருப்பத்தோடு பார்க்கிறவர்களாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு இது பிடித்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் இந்த video வுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் மூலமாக பதிவு செய்யுங்கள். மற்றொரு சினிமா தகவலோடு நாளை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.